Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the SKDM Jewel app today.
Lion Desert King dates வாங்குங்க.
Lion Desert King dates.
சிங்கம் போல
ஸ்ட்ரெங்த் எனக்கு.
அந்த இதில் எல்லாமே இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் நிறைய எழுதியிருந்தாங்க. அண்ட் அதில் அந்த பக்திங்கிறது கொஞ்சம் ஹைலைட் பண்ணியிருந்துச்சு. ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு அழகான வடிவமைப்பில் இருந்தது. அது யார் வடிவமைச்சாங்களோ அந்த கிரெடிட் வந்து டோட்டலாக அவங்களுக்கு போகணும். அதாவது பக்தியில் இது வரைக்கும் பக்தியில் யாரும் பெருசாக அவார்ட்ஸ்லாம் கொடுத்ததில்ல. ஸோ IBC தான் ஃபஸ்ட் அதை பண்ணாங்க. பண்ணும்போதே ஆரம்பமே சூப்பராக பண்ணாங்க. கங்கையில் வெப்பம் தாங்காமல் ரொம்ப ஜாஸ்தியாகி அவ போய் சரவண பொய்கையில் விடுறா. அது எல்லாம் அந்த ஆறும் ஆறு தாமரை மலர்களில் முருகப்பெருமானாக வந்து அந்த ஆறு முருகப்பெருமானினுடைய வடிவமும் ஒன்றிணைந்து 6 முகங்களும் 12 கைகளுமாக இந்த வைகாசி விசாகத்தில் அவர் அதை அவதாரம் பண்ணார். இப்போ நீங்கள் ஒரு காரியம் சித்தி ஆகணும், எனக்கு வந்து ஒரு வேலை கிடைக்கல, இல்லை எனக்கு குடும்ப பிரச்சனை இருக்குது, இல்லை எனக்கு எப்போவுமே எதிரிகளால் தொல்லை இருக்குது அப்படிங்கும் பொழுது முருகனுக்கான பெஸ்ட்டு விரதம் அப்படிங்கிறது 5 முகம் கண்டிப்பாக ஏற்றுங்க. ஒரு குத்து விளக்கு ஏற்றுனா கூட போதும். ஸோ அதில் 5 முகம் இருக்குது. நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஆயுள், ஆரோக்கியம், தொழில், குடும்ப நன்மை, நமக்கு உண்டான சத்ரு பயம், இது எல்லாத்துக்கும் ஒரு ஒரு முகம். அதனால் நீல நிற வஸ்திரமும் வந்து இந்த வைகாசி விசாகத்தில் முருக பக்தர்களுக்கோ சிவனடியார்களுக்கோ வஸ்திர தானம் ரொம்ப நல்லது. ஸோ எப்போவுமே ஒரு வஸ்திர தானம் பண்ணும் பொழுது அன்னதானமும் சேர்ந்து பண்ணால் நமக்கு முழுமையான பலன் கிடைக்கும்.
இப்போ பொதுவாகவே வந்து சஷ்டி விரதம் இருக்கிறவங்க குழந்தை பேருக்காக தான் சஷ்டி விரதத்தை வந்து ரொம்பவே இருப்பாங்க.
ஆமாம்,
அடுத்த சஷ்டிக்குள்ள வந்து குழந்தையும் அவங்களுக்கு கிடைச்சிறதுக்கான அந்த பாக்கியம் இருக்கு.
கிடைச்சிரும். ஆமாம்,
அதே போல இந்த வைகாசி விசாகம் முருகனை நோக்கி இருக்கிற இந்த விரதம் எந்த வரங்களை கேட்டு நம்ம இருக்கக்கூடிய ஒரு விரதமா இருக்கு?
அதாவது ஜென்ரலாக இந்த வைகாசி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா,
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு ஆஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய கேள்விகளை கேட்டு பல விஷயங்களை தெரிஞ்சுக்கொள்ளலாம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன். அதாவது ஐபிசியோட பக்தி அவார்ட்ஸ்ல வந்து உங்களை பார்த்தது ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. அந்த அவார்டை நீங்க கையில வாங்கினீங்கல்லம்மா, அந்த அவார்டை நீங்க பார்த்தீங்களா? அதுல என்னென்ன விஷயமெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்க?
ஆமாம், ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. நான் நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கேன். ஸோ ஒரு மகளிர் அவார்ட்னா ஒரு பெண்ணுடைய உருவம் இருக்கும். ஸோ இது வந்து மேலே ஒரு கொடை மாதிரி இருந்தது. அந்த தண்டு பகுதின்னு சொல்லுவாங்கல்ல, இது வந்து எனக்கு ஒரு டெம்பிள் டவர் மாதிரி இருந்தது. நம்ம கொடிமரம்னு சொல்லுவோம்ல, துவயஸ்தம்பம்னு சொல்லுவோம். ஸோ அந்த இதில் எல்லாமே இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் நிறைய எழுதியிருந்தாங்க. அண்ட் அதில் அந்த பக்திங்கிறது கொஞ்சம் ஹைலைட் பண்ணியிருந்துச்சு.
ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு அழகான வடிவமைப்பில் இருந்தது. அது யார் வடிவமைச்சாங்களோ அந்த கிரெடிட் வந்து டோட்டலாக அவங்களுக்கு போகணும். ரொம்ப அதாவது பக்தியில் இது வரைக்கும் பக்தியில் யாரும் பெருசாக அவார்ட்ஸ்லாம் கொடுத்ததில்ல. ஸோ IBC தான் ஃபஸ்ட்டு அதை பண்ணாங்க. பண்ணும்போதே ஆரம்பமே சூப்பராக பண்ணாங்க.
நிச்சயமா. அதாவது அந்த ஒவ்வொரு பார்த்து பார்த்து அந்த அவார்டை வந்து வடிவமைச்சாங்க.
ஆமாம்
மேலே வந்துட்டு ஒரு கோவிலோட பலிபீடம், கொடிக்கம்பம், அது போல கோவில் தூண்கள், தேர் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஆமாம்
அந்த மாதிரி வள்ளுவர் கோட்டம்னு மேலே இருக்கிற அந்த பகுதியை எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம்
நம்ம அந்த அவார்டை பார்க்குறவங்களுக்கு தெரியும்.
ஆமாம். அதாவது பல பரிமாணங்கள் அந்த இதில் வந்து நான் பார்த்தேன். அதாவது கோவிலோடைய ஒரு அம்சம் இல்லாமல் அது எல்லாமே ஒரே இதில் வடிவமைச்சிருந்தாங்க எல்லாமே.
ஒட்டுமொத்த ஒரு தமிழ்நாட்டைக்குள்ளே நம்ம வந்து அந்த அவார்டுக்குள்ளே சுருக்கி இருக்கோம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
நிச்சயமா இந்த அவார்டை வந்து பண்ணதுக்கு பின்னால் எங்களோட டீமோட பெரிய உழைப்பும் இருக்கு. நீங்க அழகா வந்து அந்த விருது வழங்கும் அந்த விழாவையும் சிறப்பிச்சிருந்தீங்க. உங்களை நான் நேர்ல பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. நம்ம இன்னைக்கு வந்துட்டு குறிப்பா எதை பத்தி பேசலாம் அப்படின்னு சொன்னா, நம்ம வந்துட்டு வைகாசி விசாகம். முருகனுக்கு நிறைய விசேஷங்கள்லாம் இருந்தாலும் கூட இந்த விசாகம் அப்படிங்கிற இந்த விரதம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானதா சொல்லப்படுது. அதுவும் இந்த விசாக நட்சத்திரம் வைகாசி மாசத்துல மட்டும் வர்றதில்லை. ஆனா இந்த வைகாசி மாதத்துல வர்ற விசாக நட்சத்திரம் ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது?
இந்த வைகாசி மாதத்திற்கான பெயரே விசாக நட்சத்திரத்தினால வந்தது தான். எப்படி வந்து சித்ரா பௌர்ணமிக்கு வந்து சித்ரா நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறார் சித்திரை மாதத்தில். ஸோ பௌர்ணமி திதி சித்ரா பௌர்ணமி. அடுத்த மாதம் இது வைகாசி. ஸோ இந்த வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணும் பொழுது அது அந்த பௌர்ணமி, சூரியன் வந்து ரிஷபத்தில் இருக்கார். அப்போ அதனுடைய அந்த இடைவெளி, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இருக்கக்கூடிய அந்த இடைவெளி சொல்கிறோம் இல்லையா, அது வந்து இந்த பௌர்ணமி வந்து இந்த விசாக நட்சத்திரத்துக்கு ரொம்ப பெருமை தரக்கூடியதுன்னு சொல்லலாம். அடுத்த மாதம் ஆனி மாதம் வந்து பார்த்திங்கன்னா மூலம். ஸோ இது வந்து இதுலேருந்து ஆரம்பிக்கும், துலாத்துலேருந்து ஆரம்பிக்கும். துலாத்தில் சித்திரை, விருச்சிகத்தில் விசாகம், அப்புறம் தனுசுல மூலம், அப்புறம் ஆவணி அவிட்டம், இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாம் போகும். பங்குனி உத்திரம் அப்படி போகும்.
உத்தரம்.
திருப்பி உங்களுக்கு வந்து பங்குனி மாதம் முடிஞ்சதுன்னா அடுத்தது ஐப்பசி. ஐப்பசியில் வந்து சந்திரன் வந்து உங்களுக்கு மேஷத்தில் வந்து இருப்பார். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகை மாதத்தில் சந்திரன் வந்து ரோகிணியில் இருக்கும்போது நமக்கு திருவண்ணாமலை தீபம் வந்துடுது. ஸோ இப்படி உங்களுக்கு ஒவ்வொரு ராசியிலேயும் ஒரு நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணும்போது அந்தந்த மாதத்தோட சிறப்பு வரும். இந்த மாதம் வைகாசி மாதம் இந்த விசாக நட்சத்திரம் சைவ, வைணவ, பௌத்த இந்த 3 மதங்களுக்குமே விசேஷமான நாள்.
நீங்க லாஸ்ட்ல இருந்து வந்துரும். இந்த பௌத்த மதத்துக்கு விசேஷம் அப்படின்றீங்க, அது என்ன விசேஷமான நாள்?
ஆமாம், அது வந்து புத்த பூர்ணிமான்னு சொல்கிறது. ஸோ புத்தர் வந்து அவருடைய அந்த போதி மரத்துக்கு கீழே அவருக்கு ஞானம் கிடைத்த நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. புத்தர் பிறந்ததும் வைகாசி விசாகத்துலன்னு சொல்லப்படுகிறது. புத்தருக்கு வந்து அந்த அவருடைய தீட்சை கிடைச்சதும் அந்த நாளில் அப்படிங்கிறது.
ஆமா, பரிநிர்வாணம் அடைஞ்சது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ பௌத்த மதத்துக்காரர்களுக்கும் வைகாசி விசாகம் வந்து விசேஷம்தான். வைணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆழ்வார் திருநகரியில் நம்மாழ்வார், எப்பொழுதுமே ஆழ்வார்கள் தான் வந்து பெருமாளை பாடுவார். அதனால் நம்ம மங்களாசாசனம்னு சொல்லுவோம். ஆனால் நம்மாழ்வாரை பற்றி மட்டுமே வந்து சிறப்பித்து பாடியிருக்கிறார் இன்னொருத்தர். ஸோ இப்படி வைணவ மதக்காரர்களுக்கு அந்த வைகாசி விசாகத்தில் நம்மாழ்வார் பிறந்தது வைகாசி விசாகம் விசேஷம். சைவர்களுக்கு வந்து இந்த வைகாசி விசாகம் முருகன் பிறந்தது. ஸோ சிவபெருமான் உங்களுக்கு தெரியும் இல்லையா, தாரகாசுரன் கூட பிறந்த 2 சகோதரர்கள். ஸோ இந்த 3 சகோதரர்களுமே வந்து அதீத சிவபக்தி. அது அவங்க வந்து இந்த சிவனை வந்து எப்படியாவது தபஸ் பண்ணி 3 உலகத்தையும் தான் ஆள வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க அதை வரம் வாங்குறாங்க. ஸோ சூரபத்மன், தாரகாசுரன், அவரினுடைய இன்னொரு பிரதர்ஸ் 3 பேரும். ஸோ சிவனும் வரம் கொடுத்துட்றாரு. அதில் சூரபத்மன் வந்து ரொம்ப தேவர்களை வந்து திம்சம் பண்ணதுனால தேவர்கள் போய் சிவபெருமான்கிட்ட கேட்க, சிவபெருமானினுடைய அந்த 6வது முகம், அவருக்கு மொத்தம் 5 முகம், அந்த 6வது முகத்திலிருந்து வெளிப்பட்ட அந்த தீப்பொறிகள் 6 பொறிகளாக தீப்பொறிகளாக இருக்கும் பொழுது அக்னி பகவானாலேயே அதை ரொம்ப தாங்க முடியல அந்த சுடரை. அவர் கொண்டு போய் அதை கங்கையில் விடுறார். கங்கையில் வெப்பம் தாங்காமல் ரொம்ப ஜாஸ்தியாகி அவ போய் சரவண பொய்கையில் விடுறா. அது எல்லாம் அந்த 6 தாமரை மலர்களில் முருகப்பெருமானாக வந்து அந்த 6 முருகப்பெருமானினுடைய வடிவமும் ஒன்றிணைந்து 6 முகங்களும் 12 கைகளுமாக இந்த வைகாசி விசாகத்தில் அவர் அதை அவதாரம் பண்ணார்.
இதுதான் இந்த முருகர், அதாவது முருகனுக்கு வந்து விசாகன் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் உண்டு.
பேருண்டு.
இதன் காரணத்தால தான் அந்த விசாகன் அப்படின்னு பேர் வந்தது.
ஆமாம் ஆமாம். இந்த வைகாசி விசாக நட்சத்திரத்தன்று தான் அது 6ம் ஒன்றிணைந்து 6 முகங்களாகவும் 12 கைகளாகவும் முருகப்பெருமான் அவதரித்ததை வந்து இந்த விசாக நட்சத்திரத்தில். அதனால் வைகாசி விசாகம் வந்து எப்படி நரசிம்ம ஜெயந்தி கொண்டாடுறோமோ, ராம நவமி கொண்டாடுறோமோ, வைகாசி விசாகம்.
முருகனுக்கான ஜெயந்தின்னாலே அந்த வைகாசி விசாகம் தான்.
ஆமாம் ஆமாம். அதனால தான் திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி விசாகம் ரொம்ப விமர்சனையாக கொண்டாடுவாங்க. 10 நாள் அது பிரம்மோற்சவமாகவே கொண்டாடப்படுகிறது இல்லையா?
இது தவிர வேற எந்த திருக்கோவில்கள்ல வந்து இந்த வைகாசி விசாகத்துக்கு விசேஷம் அப்படின்னா எந்த திருக்கோவில்கள் வந்து சிறந்தது? இப்ப தமிழ்நாட்டுக்குள்ளேயே நம்ம எந்த திருச்செந்தூரை தாண்டி ஆறுபடை வீடுகளுமே சிறந்ததுதான்.
திருப்பரங்குன்றத்துலேயும் ரொம்ப விசேஷமாக கண்டிப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன முருகன் கோவில்னா கூட அங்கே வைகாசி விசாகம் ரொம்ப விமர்சையாக கொண்டாடுறாங்க. அதாவது அப்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடிலாம் திருச்செந்தூர்லன்னா அந்த வைகாசி விசாகத்துக்கு கொடியேறி 10 நாள் பிரம்மோற்சவமாக கொண்டாடுவாங்க. மற்ற கோவில்களில் விசாகத்தன்னைக்கு மட்டும் பூஜை பண்ணுவாங்க, ஸ்பெஷல் அபிஷேகங்கள்லாம் இருக்கும். இப்போ ஒரு சின்ன முருகன் கோவில்னா கூட 10 நாள் கொடியேத்தாட்டா கூட 10 நாள் விசாகத்துக்கு விசேஷமாக எடுக்கிறாங்க.
விழாக்கள் நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்துட்டு முருகருக்கானது இப்ப விசாக நட்சத்திரத்துல அந்த முருகனோட அந்த பெயரை கொண்டு இந்த பிறந்த அந்த முருகனை வந்துட்டு இந்த நாள்ல வந்து எப்படி வழிபடணும், இந்த வைகாசி விசாகத்துல வந்து விசேஷமா நம்ம எப்படியெல்லாம் வழிபடணும்?
முருகனுக்கு வந்து பொதுவாக சொல்லுவாங்க, முருகன் வந்து மௌனம் விரதம் இருந்தால் முருகனுக்கு ரொம்ப விசேஷம். இப்போ நீங்கள் ஒரு காரியம் சித்தியாகணும், எனக்கு வந்து ஒரு வேலை கிடைக்கல, இல்லை எனக்கு குடும்ப பிரச்சனை இருக்குது, இல்லை எனக்கு எப்போவுமே எதிரிகளால் தொல்லை இருக்குது அப்படிங்கும் பொழுது முருகனுக்கான பெஸ்ட்டு விரதம் அப்படிங்கிறது மௌனம். அப்போ உங்களால் இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு முழு நாள் காலையில் சூரிய உதயத்துலேருந்து சூரிய அஸ்தமனம் வரைக்கும் மௌன விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம சொல்லும்போது ரொம்ப எளிமையாக இருக்கும்.
ரொம்ப கடினம் அது.
ஆமாம், ரொம்ப கடினமான ஒன்று. அண்ட் எத்தனை பேருக்கு அது தெரியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் மௌன விரதம் வந்து ரொம்ப விசேஷம். அது இருக்க முடிஞ்சால் இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு இருக்கலாம். இது வந்து திங்கக்கிழமை அன்னைக்கு நட்சத்திரம் வருது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த 10ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமியோட வருது. ஸோ நம்ம
இப்ப நம்ம அந்த கரெக்டான அந்த எப்போ வைகாசி விசாகத்துக்கான அந்த விரதத்தை ஸ்டார்ட் பண்ணணும், 2 நாள் சொல்றாங்கல்ல, அதுல ஒரு குட்டி குழப்பம் இருக்கு இந்த வருஷத்துல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் வந்து நட்சத்திரப்படி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா திங்கக்கிழமை பண்ணலாம். திதிப்படி எடுத்து பண்ணணும்னா செவ்வாய்க்கிழமை பண்ணலாம்.
தேதியும் சொல்லிருங்க எங்களோட மக்களுக்கு.
அதாவது ஜூன் மாதம் 9ஆம் தேதி திங்கக்கிழமை அன்னைக்கு வைகாசி விசாகம் நட்சத்திரம். இந்த வைகாசி விசாகம் பௌர்ணமி திதியோட வர்றதுங்கிறது செவ்வாய்க்கிழமை மதியத்திற்கு மேல் வருது. ஸோ இந்த பௌர்ணமியோட கொண்டாடணும்னா செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் நீங்கள் முருகனுக்கான அபிஷேகம் பண்ணலாம். முருகன் ஏன்னா செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு ரொம்ப விசேஷம் இல்லையா? ஸோ இந்த நான் மௌன விரதம் இருக்கிறது என்னைக்கு இருக்கலாம்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை இருக்கிறது விசேஷம். ஏன்னா காலையிலையும் உங்களுக்கு விசாக நட்சத்திரமும் இருக்குது, சாயங்காலம் உங்களுக்கு பௌர்ணமி திதியும் வந்துடுது. அதனால் செவ்வாய்க்கிழமை அந்த மௌன விரதம் இருக்கிறதுக்கான ஒரு ஆப்ட் டே. மற்றபடி நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் பஞ்சாமிர்தம் பண்ணி 5 பழங்களை எடுத்து பஞ்சாமிர்த நெய்வேத்தியம் பண்ணுறது முருகனுக்கு பிடித்த ஒரு நெய்வேத்தியம். ஸோ ஜென்ரலாக நீங்கள் ஒரு வேல் வச்சுருக்கீங்க, வேலுக்கு அபிஷேகம் பண்ணுறது, வேலுக்கு பூஜை பண்ணுறது, அன்னைக்கு கந்த சஷ்டி படிக்கிறது, சுப்பிரமணிய புஜங்கம் படிக்கிறது, இந்த மாதிரி நீங்கள்
இதெல்லாமே கூட நம்ம பண்ணலாம். இப்ப விளக்கேத்தணும் அப்படின்னு சொன்னா இந்த வைகாசி விசாகத்துல எந்த வகையான விளக்கை வந்து முருகனுக்கு ஏத்துனா ரொம்பவே சிறந்தது?
5 முகம் கண்டிப்பாக ஏற்றுங்க. ஒரு குத்து விளக்கு ஏற்றுனா கூட போதும். ஸோ அதில் 5 முகம் இருக்குது. நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஆயுள், ஆரோக்கியம், தொழில், குடும்ப நன்மை, நமக்கு உண்டான சத்ரு பயம், இது எல்லாத்துக்கும் ஒரு ஒரு முகம். அதனால் 5 முகத்துலேயும் நெய் தீபம். குடும்பம் நல்லா இருக்கணும், விருத்தி அப்படின்னா அது கண்டிப்பாக நெய் தீபம் தான். அதனால் 5 விளக்கு, ஒரு குத்து விளக்கு நெய் விட்டு ஏற்றுறது சிறப்பு.
இப்ப பொதுவாகவே வந்து சஷ்டி விரதம் இருக்கிறவங்க குழந்தை பேருக்காக தான் சஷ்டி விரதத்தை வந்து ரொம்பவே இருப்பாங்க.
ஆமாம்,
அடுத்த சஷ்டிக்குள்ள வந்து குழந்தையும் அவங்களுக்கு கிடைச்சிறதுக்கான அந்த பாக்கியம் இருக்கு.
கிடைச்சிடும். ஆமாம்.
அதே போல இந்த வைகாசி விசாகம் முருகனை நோக்கி இருக்கிற இந்த விரதம் எந்த வரங்களை கேட்டு நம்ம இருக்கக்கூடிய ஒரு விரதமா இருக்கு?
அதாவது ஜென்ரலாக இந்த வைகாசி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுக்கு வந்து ஆதிக்கம் ஜாஸ்தி. சுக்கிரனுக்கு உண்டான ஒரு மாதம்னே சொல்லலாம். ஏன்னா ரிஷபத்தில் சூரியன் இந்த மாதம் ஃபுல்லாக இருக்கார். அதனால் கடலில் நீராடி, அதனால தான் திருச்செந்தூர் விசேஷம், கடலில் நீராடி அந்த அப்போ எதுக்காக சொல்கிறாங்கன்னா, அந்த சயின்டிஃபிக்காக நம்மளுடைய உடலில் வந்து என்ன விதமான ஒரு கெமிக்கல் இம்பேலன்ஸ் இருக்கோ நம்ம உடம்பு வந்து அது சீராகுது. அப்போது முருகனுக்கு உண்டான ஒரு அந்த கோவிலில் உட்கார்ந்து நம்ம வழிபாடு செஞ்சு அந்த அபிஷேகம் செஞ்சு அந்த பிரசாதத்தையும் சாப்பிட்டு ஒரு குழந்தைக்காக நம்ம வேண்டிக்கிட்டோம்னா நம்ம உடல் அதற்கு தயாராகுது. அப்போ ஒரு நல்ல கருமுட்டைகள் உருவாகலாம். நமக்கு உடல்ல இருக்கக்கூடிய குழந்தை பிறப்புக்கான ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் அந்த குறைபாடுகள் நீங்குவதற்காக அந்த விரதங்கள்லாம் ரொம்ப விசேஷம். ஸோ இந்த வைகாசி விசாகத்துலேயும் நீங்கள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சாப்பிடாம இருந்து 6 மணிக்கு மேலே நம்ம விரதத்தை முடிச்சுண்டு, ஸோ கடலில் நீராடி அன்னைக்கு முருகனை வழிபாடு செய்து பிரசாதம் சாப்பிட்டு ஒரு ஆன்மீக நம்பிக்கையோட ஒரு அறிவியல் பூர்வமாக நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட்லாம் போகணும் அப்படின்னா போனீங்கன்னாலும் அதற்கு முழுமையான பலன் கிடைக்கும்.
குறிப்பா இந்த வைகாசி விசாகம் இந்த தினத்துல வந்து நம்ம என்ன விஷயங்கள் எல்லாம் தான தர்மம் பண்ணும்போது என்ன மாதிரியான பலாபலன்கள் எல்லாம் கிடைக்கும்?
அதாவது வஸ்திர தானம் பண்ணலாம். அந்த வஸ்திரம் வந்து பச்சை நிறத்தில், முருகனுக்கு உண்டான அந்த பச்சை நிறத்தில் சிவனடியார்களுக்கோ இல்லை முருக பக்தர்களுக்கோ அந்த வஸ்திர தானம் பண்ணுறது நல்லது. இன்னொரு இப்போ இந்த கந்த புராணத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, முருகன் வந்து நீல நிறத்திலையும் அவர் இருப்பார் அப்படிங்கிறது. முருகனுக்கான நிறத்தில் அவருக்கு நீல நிறத்தையும் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் நீல நிற வஸ்திரமும் வந்து இந்த வைகாசி விசாகத்தில் முருக பக்தர்களுக்கோ சிவனடியார்களுக்கோ வஸ்திரதானம் ரொம்ப நல்லது. ஸோ எப்போவுமே ஒரு வஸ்திரதானம் பண்ணும் பொழுது அன்னதானமும் சேர்ந்து பண்ணால் நமக்கு முழுமையான பலன் கிடைக்கும். இப்போ நீங்கள் ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்து ஒரு வஸ்திரதானம் பண்ணுறீங்க, உங்களால் எத்தனை நபர்களுக்கு முடியுமோ பண்ணுங்க. 6 பேருக்கு பண்ணால் ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறதே வானத்துல வந்து 3 நட்சத்திரத்தினுடைய சேர்க்கை தோரண வடிவில் உள்ளது அப்படிங்கிறது. ஸோ ஒரு சுபத்தை குறிக்கக்கூடியது தானே அது. அப்போ 6, முருகன்னாலே 6 தான். அதனால ஒரு 6 நபர்களுக்கோ 12 பேருக்கோ நீங்க வந்து அன்னதானம் வஸ்திரதானம் பண்ணீங்கன்னா அந்த பலன் நீங்க என்ன நினைச்சு கொடுக்குறீங்களோ அந்த பலன் முழுமையா கிடைக்கும்.
இந்த தினத்துல வந்து நம்ம முருகருக்கு வந்து படைக்கிறது அப்படின்னு சொன்னா நம்ம பஞ்சாமிர்தம். பஞ்சாமிர்தத்தை தவிர நம்ம என்ன முருகருக்கு வந்து வீட்டுல நைவேத்தியம் பண்ணலாம், அல்லது நம்ம நைவேத்தியம் பண்ணணும் கோயிலுக்கு நம்ம தரோம் அப்படின்னா என்ன பண்ணலாம்? அதே மாதிரி முருகருக்கு என்ன என்ன பூக்கள் வந்து இந்த நாள்ல நம்ம குறிப்பா வந்து வச்சு நம்ம வணங்கலாம், வீட்லயும் சரி ஆலயத்திலையும் சரி.
என்ன முருகனுக்கு வந்து எப்பவுமே அரளி வந்து ரொம்ப விசேஷம். அதுவும் செவ்வாய்க்கிழமை நீங்கள் அரளிப்பூ போட்டு முருகனை வணங்கினேன்னா உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய குறைகள் எல்லாமே வந்து தீரும். ரெண்டாவது, நீங்கள் வீட்டில் முருகனுக்காக ஒரு நெய்வேத்தியம் பண்ணணும் அப்படின்னா தேனும் தினைமாவும் ரொம்ப நல்லது. அதுவும் அன்றைய நாளில் வந்து ஒரு சில கோவில்களில் வந்து வள்ளி திருமணம் நடக்கும். வைகாசி விசாகத்தன்னைக்கு வள்ளிக்கும் முருகனுக்கும் திருமணம் நடக்கும். அதனால் தேனும் தினைமாவும் ரொம்ப விசேஷம். நீங்கள் வீட்டில் செஞ்சு நீங்கள் பண்ணீங்கன்னா, ஜென்ரலாக ஒரு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணும்பொழுது வெள்ளை நிற அந்த சர்க்கரை இருக்குல்ல, சுகர், ஒயிட் சுகர், அது போட்டு பிரசாதம் பண்ணவே கூடாது. வெல்லம் போட்டு தான் பண்ணணும். ஸோ வெல்லத்தினால் ஆன எந்த ஒரு பிரசாதமும், சக்கரை பொங்கலோ இல்லை பயத்தம்பருப்பும் வெல்லமும் போட்டு பண்ணுறது. அதே மாதிரி பச்சை பயிர் இருக்குது இல்லைங்களா, அந்த பச்சை பயிர், முழு பச்சை பயிரில் நீங்கள் என்ன ஸ்வீட் செஞ்சாலும் சரி, சுண்டல் பண்ணினேன், அதுவும் ரொம்ப விசேஷம் முருகனுக்கு. மலர்கள்னு எடுத்துட்டிங்கன்னா அந்த முல்லை சொல்லுவாங்க, முல்லைப்பூ ரொம்ப விசேஷம். ஏன்னா அது குருவினுடைய இது. அதனால் தட்சிணாமூர்த்தின்னு, ஏன்னா முருகப்பெருமானுக்குமே திருச்செந்தூர் ஸ்தலமே குருவோட இது தானே.
தந்தைக்கு உபதேசம் செய்த குருநாதர்.
அதனால் ஆமாம் ஆமாம் அதனால் நீங்கள் வந்து முல்லை வந்து ரொம்ப விசேஷம் முருகனுக்கு. அதுக்கு அடுத்தாற் போல் வந்து பார்த்திங்கன்னா அரளி தான், செவ்வரளி.
அடுத்தது மேம், குறிப்பா நீங்க இப்ப சொல்லும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க, தேன் தினைமா அப்படின்னு சொல்லிட்டு இமீடியட்டா வந்து வள்ளி திருக்கல்யாணமும் அன்னைக்கு நடக்கும்னு சொன்னீங்க. அப்ப கண்டிப்பா இதுக்கும் அதுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கு. வள்ளி திருக்கல்யாணத்துக்கும் இந்த தேன் தினைமா நைவேத்தியத்துக்கும் என்ன சம்பந்தம்?
ஏன்னா வள்ளி வந்து மலை பிரதேசத்திலேயே இருந்து ஒரு குரத்தி மகள் தானே, ஒரு குறவனினுடைய மகள். அதனால அவளுக்கு பிடித்த அந்த அவ உண்டு வாழ்ந்த அந்த தேனும் தினைமாவும் அப்படிங்கிறது வந்து முருகனுக்கும் ரொம்ப விசேஷமான ஒரு நெய்வேத்தியம். ஸோ திருமணமாகாத பெண்கள் இல்லை அவங்க நினைத்தவரையே திருமணம் செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஸோ நிறைய லவ் ஃபெயிலியர்ஸ் எல்லாம் இருந்திருக்கும், இல்லை கணவர் வந்து என் மேலே ஆசையாக இல்லாமல் இருக்காங்கன்னு இருக்கும். அவங்க எல்லாருமே இந்த வள்ளி திருக்கல்யாணத்தை மனசில் வச்சுட்டு முருகன் கோவிலில் வள்ளிக்கு முருகனுக்கும் வள்ளிக்கும் மாலை சாத்தி தேனும் தினைமாவும் அவங்க நைவேத்தியம் பண்ணலாம்.
அண்மையில கூட நான் ஏதோ ஒரு இடத்துல கேட்கும்போது அழகா சொல்லியிருந்தாங்க, வள்ளலினுடைய பெண்பால் அப்படின்னு சொன்னா வள்ளி. அப்ப அள்ளி அள்ளி வந்து அந்த வள்ளல் கொடுக்கணும்னா வள்ளி கிட்ட கேட்டாலே அள்ளி அள்ளி வள்ளி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது இந்த வைகாசி விசாகம் அப்படிங்கிற இந்த உற்சவம் பத்தியும் இந்த விரதம் பத்தியும் அதை நம்ம எப்படியெல்லாம் வந்து அனுஷ்டிக்கணும், எப்படியெல்லாம் வந்து அதுக்கான ஃபாலோ அப்ஸ் எல்லாம் நம்ம பண்ணணும் அப்படிங்கிற பல விஷயங்களை சொன்னீங்க. நிறைய பேருக்கு வந்து இது வந்து ஒரு நல்ல செய்தியா இருந்திருக்கும். நம்ம அதுவும் திருமணத்துக்காக கூட நம்ம இந்த இடத்துல வந்து வேண்டிக்கலாம்.
கண்டிப்பா. ஏன்னா ஜென்ரலா வந்து சஷ்டி விரதம் இருக்கும்போது தேவயானை கல்யாணம் பண்ணிக்கிறார் திருப்பரங்குன்றத்துல.
ஆமா,
பட் வள்ளி கல்யாணம் ரொம்ப நம்ம கேள்விப்பட்டதே கிடையாது.
வள்ளி திருக்கல்யாணம்
அதனால வைகாசி இந்த விசாகத்துல வந்து வள்ளி திருமணம் வந்து ரொம்ப விசேஷம். அதனால எங்கெங்க முருகப்பெருமானினுடைய ஆலயத்துல வள்ளி தெய்வானை இருக்காங்களோ ஸ்பெஷலாக நம்ம வள்ளிக்கு மாலை சாத்தி பிரார்த்தனை பண்ணிட்டா நம்மளுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக அமையும்.
நிச்சயமா. அதாவது அழகான பல விஷயங்களை சொல்லியிருந்தீங்க. இந்த வைகாசி விசாகத்துல வந்து வள்ளியம்மா கிட்ட வரம் கேட்டாலும் அள்ளி அள்ளி வரங்களை கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இங்க பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றிங்கம்மா.
நன்றி.
Aachi badam drink.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the SKTM Jewel app today.
Lion Desert King dates வாங்குங்க.
Lion Desert King dates.
சிங்கம் போல.
ஸ்ட்ரெங்த் எனக்கு.